Speech எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப சோர்வா இருக்கிறீங்க. உங்களை குஷிப்படுத்தணும்னா ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் பண்ண வேண்டாம். ஒரு அதிர்ஷ்ட சீட்டு யாருக்கு கிடைக்குன்னு பார்க்கலாமா? ஒரே ஒரு அதிர்ஷ்ட சீட்டு. ஃபர்ஸ்ட் அதிர்ஷ்டம் இன்னைக்கு யாருக்கு இருக்குன்னு பார்க்கலாம். ஒண்ணே ஒண்ணு. இது வந்து இருபத்தெட்டாவது பிரைஸ். கொஞ்சம் கீழே எல்லாரும் உட்காருங்க. இது இருபத்தெட்டாவது பிரைஸ், கடைசி பிரைஸ். எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், function முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சொல்லுவோம். அது வந்துட்டு சிங்கப்பூர் டாலர் கோல்டு காயின், ஓகேவா? செகண்ட் பிரைஸ் குத்து விளக்கு, மூணாவது பிரைஸ் குத்து போனி. எல்லாமே குலுக்கி உங்க கண்ணு முன்னாடி தான் ப்ராப்பரா எடுக்கிறோம். நீங்களே பார்த்துக்கோங்க. உள்ள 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 போட்டு குளிக்கிறேன், உள்ள போட்டு குளிக்கிற போதும். என் சென்ஸ் சரி, ஓகே. யாராச்சும் இல்ல, நீ வேணா நீ வேணா, சின்ன பையன், சின்ன பசங்க வரணும். வா வா, உங்க கண்ணு முன்னாடி தான் போடுறோம். எங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இதுல இருந்து தம்பி ஏதாச்சும் ஒரு சீட்டு மட்டும் உனக்கு பிடிச்சது ஏதாச்சும் ஒரு சீட்டு எடு, எந்த சீட்னாலும் பரவாயில்ல. நல்ல நம்பர் தான் போல இருக்குது. கெஸ் பண்ணுங்க என்ன நம்பர் இருக்குன்ட்டு. தெரியல. த்ரீ ஒன் ஃபோர் முன்னூத்தி பதினாலு யாருக்கிட்டாச்சும் இருக்கா? முன்னூத்தி பதினாலு யாருக்கிட்டாச்சும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க. இருபத்தெட்டாவது பிரைஸ் முன்னூத்தி பதினாலு யாருக்கிட்டாச்சும் இருக்கா? த்ரீ ஒன் ஃபோர் ஸ்டேஜுக்கு மேல வந்து வாங்கணும். யாரா இருந்தாலும் ஸ்டேஜுக்கு மேல வந்து வாங்கிட்டு போங்க. முன்னூத்தி பதினாலு.
பரிசை வழங்குவதற்கு தலைவர் மாடசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
தலைவர் மாடசாமி அவர்களை மேடை கலைக்கிறோம். முதல் பரிசு கொடுத்துருங்க. ஸ்டேஜுக்கு வந்து வாங்கிக்கோங்கம்மா. முன்னூத்தி பதினாலு தான். ஒரு சூம் பண்ணி காட்டிடுங்க எல்லாத்துக்கும். Three one four. இது இருபத்தெட்டாவது பிரைஸ் தான். இன்னும் இருபத்தி ஏழு பிரைஸ் இருக்குது. எல்லாமே நல்ல பிரைஸ் தான். கிழிச்சும் போட்டாச்சு. இன்னொன்று கொடுத்துருமா? உங்க கண்ணு முன்னாடி தான் கொடுக்கும், சும்மா கிண்டலுக்கு தான் சொல்லிட்டு போறாங்க. இன்னொன்னு கொடுத்துடலாமா? சரி, ஓகே. இருபத்தி ஏழாவது அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்குன்னு பார்த்து உட்காரு, கீழே உட்கார்ந்து பாருங்க. கீழே உட்காருங்க, எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. இருபத்தி ஏழு இருக்கு, கடைசி இருபத்தி ஏழு நம்பர் இருக்கு. ஒன்னு ஒண்ணுக்கு ஒரு அளவு கூப்பிட உட்காருங்க, கீழே உட்காருங்க. சரி, பார்க்கலாமா? யாராச்சும் ஒரு ஒருத்தர். சரி வாங்க. சின்ன பையன், சின்ன பையன் வா.
இசாலு
நீ வா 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 வா. சரி வா, நீ வா. சரி அடுத்து அடுத்து நீ அடுத்து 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 எடுக்கலாம், அடுத்து எடுக்கலாம். இதாச்சும் கெஸ் பண்றீங்களா? சரி ஓகே. ஒன் சிக்ஸ் ஃபைவ் நூத்தி அறுபத்தஞ்சு யார் கையிலாச்சும் இருக்கா? ஒன் சிக்ஸ் ஃபைவ் நூத்தி அறுபத்தஞ்சு யாரா இருந்தாலும் மேடையில வந்து வாங்கிக்கோங்க. ஒன் சிக்ஸ் ஃபைவ் இருபத்தி ஏழாவது பிரைஸ் ஒன் சிக்ஸ் ஃபைவ். யாரா இருந்தாலும் ஸ்டேஜ்ல மேல வந்து வாங்கிக்கோங்க. நல்லா இருக்கும் நீங்க கிஃப்ட். வாங்க சுரேசனை வாங்க, வாங்க வாங்க சுரேசனை வாங்க.
சுரேசன், சுரேசனா வாங்கண்ணா.
இந்த கிஃப்ட் நீங்க கொடுத்தா நல்லா இருக்கும். வாங்க, அந்த நம்பர் மட்டும் ஒன் சிக்ஸ் ஃபைவ். நல்ல சீட்டு தான். இருநூத்தி நாற்பது யார் கையில இருக்கு? Two four zero. யாரையாச்சும் இருந்துச்சுன்னா சீக்கிரம் வாங்க, டைம் இல்ல, அடுத்து கேம் நிறைய இருக்கு. Two four zero. நீ இல்ல, அடுத்து நீ வா. யார் நீ வா, நீ வா, நீ மேல. டூ ஃபோர் ஜீரோ யாராச்சும் வச்சிருக்கீங்களா? மாலினிக்கு தான் அதிர்ஷ்டமா? சரி ஓகே. இது ரொம்ப சிம்பிளா நம்பர் தான். யுவராஜ் சிங்கோட நம்பர் நம்பர் டுவெல். யார்கிட்டயாச்சும் இருக்கா? பன்னெண்டு. அதிர்ஷ்ட சீட்டு நம்பர் டுவெல்.
Hi Malini.
ஆமா, அதிர்ஷ்டம் பெங்களூருக்கு அடிச்சிருச்சு இந்த வட்டம். நம்பர் டுவெல் யார்கிட்டயாச்சும் இருக்கா? ஸோ சீக்கிரம் வாங்க. நீ வா, நீ.
நம்பர் டுவெல் சீட்டை கொடுங்க. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொஞ்சம் இந்த சீட் வந்து சார், அந்த ப்ரைஸ் மட்டும் வாங்கிக்கோங்க. நம்பர் டுவெல் தான். ஒரு சீட் ஒரு சீட் எடுமா, ஒரு சீட் எடு, சீக்கிரம் சீக்கிரம் எடு, ஒரு சீட் எடு, ஒன்னே ஒன்று.
ஒரு சீட் எடுத்து ஒரு சீட் எடுத்து ஒரு சீட் எடுத்து.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
நம்பர் டுவெண்ட்டி, நம்பர் இருபது யாருக்காச்சும் இருக்கா? அதிர்ஷ்ட நம்பர் இருபது யாருக்காச்சும் இருக்கா? நம்பர் டுவெண்ட்டி யாராச்சும் வச்சிருக்கீங்களா? நம்பர் டுவெண்ட்டி டைம் இல்லை, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. நம்பர் டுவெண்ட்டி யாருக்காச்சும் இருக்கா? இருக்கா? சீட் எடுத்துட்டோம். மேல வா, மேல வா, மேல வா, மேல வந்தா தான் பிரைஸ். நம்பர் டுவெண்ட்டி ஆ வேண்டாங்க, போட்டு கையில போட்டுக்கோ. பிரைஸ் வாங்கும் போது அந்த பேண்டை மறக்காம போட்டு வந்துருங்க. அதுக்கு தான் கொடுத்துருக்கோம். வேங்க வரும்போது போட்டு வந்துருங்க ப்ளீஸ்.
அதாவது உங்களை எல்லாம் நான் ஏன்
கொஞ்சம் நம்பர் டுவெண்ட்டி கடைசி கடைசி ஒரு அதிர்ஷ்ட சீட்டு. ஒன்னே ஒன்னே ஒன்று எடுத்து கொடுத்துட்டு போயிடுறேன். வாடா வாடா ஒருத்தன் வாடா, சீக்கிரம் வா சீக்கிரம் வா, டைம் இல்லை. அடுத்து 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 வா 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 மேலே வா. சீட்டை கலை கலைக்கு போடுங்க, கலைக்கு போடுங்க.
ஹலோ துபாயா, ஹலோ துபாயா.
இருநூத்தி இருபத்தி எட்டு டூ டூ எயிட் யார்கிட்டாச்சும் இருக்கா? இருநூத்தி இருபத்தி எட்டு யார்கிட்டாச்சும் இருக்கா?
இது என்ன பிரமாதம்? இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூப்பிட அது எடி.
இருநூத்தி இருபத்தி எட்டு யார்கிட்டாச்சும் இருக்கா? இருக்கு இருக்கு, வராங்க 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 வராங்க. மொத்தம் ஆறு பிரைஸ் கொடுத்துருக்கோம். இன்னும் இருபத்தி ரெண்டு இருக்கு. அதிர்ஷ்டம் யாருக்கு வேணா இருக்கலாம், ரொம்ப கம்மியா தான் இருக்கீங்க. ஃபர்ஸ்ட் பிரைஸ் கோல்டு காயின் இருக்கு, சிங்கப்பூர் டாலர். செகண்ட் குத்து விளக்கு இருக்கு. மூணாவது ஒரு பெரிய குத்து போனி, நிறைய தண்ணி ஊத்தி வச்சுக்கலாம். இருநூத்தி இருபத்தி எட்டு. இந்த மன்மதரா சாங் கொஞ்சம் மேல வந்துடுறீங்களா?